Hi friends, welcome to Cine Trends 3.0. அது வெள்ளம் இல்லை, சுனாமி. என் 20 மாடுகளும் வெள்ளத்தில் மூழ்கிடுச்சு. நீயா நானாவில் இளைஞர் கண்ணீர். சென்னை பெருவெள்ளத்தின் போது காரில் மூழ்கிய போதும் உள்ளே சிக்கிய தன்னால் காரின் கதவை கூட திறக்க முடியவில்லை என்று நீயா நானா நிகழ்ச்சியில் ஒரு இளைஞர் தெரிவித்த காட்சி மனதை பதபதக்க வைக்கிறது. மிக்ஜாம் புயலால் சென்னையில் அதிக அளவு மழை பெய்து எல்லா இடங்களிலும் வெள்ள நீர் தேங்கியது. பள்ளிக்கரணை, மேடவாக்கம், வேளச்சேரி உள்ளிட்ட பகுதிகளில் நீரில் மூழ்கின. கிட்டத்தட்ட 4 அடி முதல் 15 அடி வரை தண்ணீர் தேங்கி மக்களை கதிகலங்க வைத்தது. இந்த சென்னை பெருவெள்ளத்தில் இழந்ததை இன்னமும் மீட்க முடியாமல் மக்கள் கண்ணீர் சிந்துகிறார்கள். விஜய் டிவியில் நீயா நானா ஷோவில் சென்னை பெருவெள்ளம் குறித்து விவாதம் நடந்தது. ஒரு இளைஞர் பேசுகையில், சார், கார் மூழ்கும் காட்சிகளை நீங்கள் டிவியில் பார்த்தீர்கள். ஆனால் அந்த மூழ்கிய காருக்குள் உட்கார்ந்திருந்தேன். என்னால் கதவு கூட திறக்க முடியவில்லை என்றார். இன்னொரு இளைஞர், சார், ஒரு குழந்தை 2 மணி நேரமாக விட்டு விட்டு அழுது கொண்டே இருந்தது. நான் என்னவென்று கேட்டேன். அதற்கு அந்த குழந்தையின் தாய், சார், பால் இல்லை என்றார். நான் பள்ளிக்கரணையிலிருந்து மேடவாக்கத்திற்கு சென்று பால் வாங்கி கொடுத்தோம். அந்த அம்மா அழுந்தாங்க சார் என்றார். இன்னொருவர், சார், ஒரு மாடு இல்லை, 2 மாடு இல்லை, என்னோட 20 மாடுகளும் நீரில் மூழ்கிவிட்டது. என்னோட வாழ்வாதாரமே போச்சு. என் வீடு மூழ்கியது கண்ணீர் மல்க தெரிவித்தார். அதேபோல் நீயா நானா கோபிநாத் வெள்ளம் வந்ததும் எந்த பொருளை எடுத்துக்கொண்டு முதலில் சென்றீர்கள் என கேட்டார். அதற்கு அங்கிருந்தவர்கள் லேப்டாப், சார்ஜர், பவர் பேங்க், குழந்தை சான்றிதழ்கள் உள்ளிட்டவற்றை எடுத்துச் சென்றதாக சொன்னார்கள். ஒருவர் கூறுகையில், தண்ணீர் அப்படியே 20 வினாடிக்குள் வந்துவிட்டது சார் என்றார். மேலும் ஒரு பெண் கூறுகையில், 55 ஏக்கர் 10 நிமிடத்தில் சுனாமி வந்தது போல் சூழ்ந்து கொண்டது. குடிக்க தண்ணீர் கூட இல்லாமல் மழைநீரை காய்ச்சி குடித்தோம் என மற்றொரு பெண் தெரிவித்தார். அதேபோல் நடிகை அறந்தாங்கி நிஷாவும் அமுதவாணனும் கூறுகையில், எங்க பார்த்தாலும் தண்ணீர் தேங்கியதால் எந்த பகுதிக்கு உதவி தேவை என கண்டுபிடிப்பதில் சிரமமாக இருந்தது. ஒரு கான்ஸ்டபிளிடம் போன் போட்டு கேட்டுக்கொண்டே சென்றோம் என அறந்தாங்கி நிஷா தெரிவித்தார். அதேபோல் அமுதவாணன், மக்களை மீட்க படகு கூட இல்லாமல் தவித்தேன். என் குழந்தைக்கு அமெரிக்காவில் வாங்கிய படகில் கயிறு கட்டி மூன்று மூன்று பேராக 56 பேரை படகில் மீட்டோம் என்றார். இப்படியாக சென்னை பெருவெள்ளம் பலரது வாழ்க்கையை புரட்டி போட்டது. பலரும் தங்களது கருத்துக்களை தெரிவித்திருந்தனர். சென்னை பெருவெள்ளம் பற்றி தங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் பெருவெள்ளம் வராமல் தடுக்கிறதுக்கு என்ன வழிமுறைன்னு உங்களுக்கு தெரிந்த கருத்துக்களை சொல்லுங்க. இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Cine Trends 3.0 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay friends, thank you.